Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை கோயம்பேடு ஜெய்நகரில் அமைந்துள்ள அருள்மிகு ஆதிபராசக்தி அம்மன் திருக்கோவிலில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக விழாவானது ராமலிங்க ரெட்டியார், கன்னியப்பன், சபாபதி, கோபாலன், சுகுமார், ஹரிகிருஷ்ணன், முருகன் என்கிற இளவழகன், ராமமூர்த்தி, சந்திரசேகர், கலாவதி, லட்சுமி நாராயணன் மற்றும் வெங்கட் ஆகியோர் தலைமையில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதுகுறித்து செய்தியாளரிடம் பேசிய நிர்வாக குழு தலைவர் ராமலிங்க ரெட்டி அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: தொடர்ந்து மூன்றாவது முறையாக இந்த ஆலயத்தில் கும்பாபிஷேகம் நடத்துகின்றோம். 2000வது ஆண்டு முதல் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. 2013ஆம் ஆண்டு இரண்டாவது கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அப்போது முன்னாள் ஆளுநர் ரோசையா அவர்கள் இந்நிகழ்வில் கலந்து கொண்டார். தற்சமயம் மூன்றாவது முறையாக கும்பாபிஷேகம் நடைபெற்றுள்ளது என்று கூறினார். மேலும் பேசிய அவர், 1982ஆம் ஆண்டு இந்த ஆலயம் குடிசையாக இருந்தது. தற்சமயம் பிரம்மாண்டமாக உள்ளது. ஆலயத்தின் சிறப்பு குறித்து கூற வேண்டுமெனில், தீராத நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் இங்கு வேண்டிக் கொண்டால் நோய் விலகும் என்று பக்தர்கள் பலமுறை கூறியதை நான் கேட்டுள்ளேன் என்று கூறினார். ஆலயம் மலர்ந்தது போல இப்பகுதி மக்களும் சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். இத்தகைய சிறப்புடைய அம்மன் கோவில் எங்கள் ஜெய்நகரில் அமைந்துள்ளதற்கு நாங்கள் பெருமை அடைகிறோம் என்றும் அவர் கூறினார். இந்த கும்பாபிஷேக பெருவிழாவில் அண்ணாநகர் சட்டமன்ற உறுப்பினர் எம் கே மோகன், விருகம்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் AMV Prabhakar ராஜா, 127வது மாமன்ற உறுப்பினர் பொன்வர லோகு, 105வது மாமன்ற உறுப்பினர் அதியமான் உட்பட அப்பகுதி மக்கள் என 2000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்ட பக்த கோடிகள் அனைவருக்கும் பிரசாதமும் அன்னதானமும் வழங்கப்பட்டது.